அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்ப விரும்புகிறேன். மாத்தூர்க்கோயில் பிரம்மோத்ஸவம். காரைக்குடிக்கு அருகே ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மாத்தூர் இலுப்பக்குடி கோயில் தாண்டி அந்த கோயிலில் பிரம்மோத்ஸவம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து சில வருடங்களுக்கு நான் சென்ற பிரம்மோத்ஸவம் பற்றி இப்போ சொல்ல விளை விளைகிறேன். மாத்தூர் பெரியநாயகி சமேத ஐநூற்றீஸ்வரர் கோயில் வருடம்தோறும் மாசி மாதம் பிரம்மோத்ஸவம் நடைபெறும். அப்போது சுவாமிகளை ஊர்வலமாக எழுந்தருள பண்ணுவார்கள். மாத்தூர் கோவிலில் புள்ளிகள் அதிகம் என்பதால் அந்த பத்து நாட்களுக்குள் இரண்டு ஊர்க்காரர்கள் சேர்ந்து மண்டகப்படி கூட செய்வது வழக்கம். கால்ராத்தான் பங்காளிகள். எங்கள் மண்டகப்படி அன்று ஒருமுறை நானும் சென்று கலந்து கொண்டேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனம், ரிஷபம், காமதேனு, யானை, சிங்கம், மயில் என்று விதம் விதமாய் உலா இருக்கும். நாங்கள் சென்ற அன்று ரத ஊர்வலம். ஒரு சில சமயம் காலம்பர கேடகம் இருக்கும். ஐந்து சுவாமிகளையும் விநாயகர், முருகன், வள்ளி தெய்வானுடன் ஐநூற்றீஸ்வரர், பெரியநாயகி அம்மன், பிரியாவிடை, சண்டீசர் ஆகியோருடன் முன் மண்டபத்தில் எழுந்தருள பண்ணி தீபதூப ஆராதனைகள் நடைபெ நடைபெற்றன. பெரியநாயகி சமேத ஐநூற்றீஸ்வரர் நடுவில் நடுவில் இருப்பாங்க. பெரியநாயகி அம்மன் தனியாக ஒன்று, அப்புறம் சண்டீசர், அப்புறம் முருகன், வள்ளி தெய்வானை. முதல்ல எடுத்தோன்னு விநாயகர் இருப்பார். தனித்தனி ரதங்களில் கோவிலை சுற்றி உலா வந்தார்கள். ஒவ்வொரு வீட்டின் முன்னும் கடவுளர்களை வரவேற்க அழகழகான கோலங்கள் அர்ச்சனை செய்து தீபம் பார்த்தார்கள் மக்கள். வைராவி மற்றுமுள்ள மக்கள் வீடுகளில் நீர்மோர் பானகம் கொடுத்து உபசரித்தனர் உபசரித்தனர். ரதம் மாதிரி வரும். கண் எரியும் வெயில், ஆனால் சுவாமி உலாவின் பொழுது தன் என்றிருந்தது அதிசயம். கோவில் அக்ரஹாரம், ஊழியர்கள் தங்குமிடம், ஊருணி, தேர்நிலை என கோவிலை சுற்றி பெரிய உலா வந்ததும் மாத்தூர் சத்திரத்தின் முன் அன்றைய மண்டகப்படி நகரத்தார்கள் சார்பில் சுவாமிகளுக்கு அர்ச்சனை செய்யப்பட்டது. முன்புறம் பெஞ்சில் ஸ்லேட்டு விளக்கு வைத்து ஸ்லேட்டு விளக்கு குத்து விளக்குகள் வைத்து அல அழகாக அலங்காரம் செய்திருந்தார்கள். மாத்தூர் நகர விடுதியே கோட்டை போலவும் மினி அரண்மனை போலவும் இருக்கும். இங்கே பிரம்மோற்சவத்தின் போது பத்து நாளும் தினமும் மூன்று வேளையும் உணவு உண்டு. ஆன்மீக சொற்பொழிவு போன்றவை ஏற்பாடு செய்யப்பட்டு தினம் நடைபெறுகிறது. அன்றைக்கு அருசோ அவர்கள் உரையாற்றினார்கள். நான் அந்த நடுக்கூட நடுக்கூடம் ஒன்று இருக்கும், அதில் பலர் தங்கியிருந்தார்கள். மற்ற நாட்களிலும் தினமும் மதிய உணவு வழங்கப்படுகிறது. மிக அருமையான ஆன்மீக உலா, எனர்ஜி ரீசார்ஜ். அவ்வப்போது உங்கள் குலதெய்வ கோயிலுக்கும் நகர கோயிலுக்கும் சென்று வாருங்கள். சுவாமிகள் அனைவரும் நம்மை அரவணைக்கவும் அருளாசி வழங்கவும் காத்திருக்கின்றார்கள். இங்கே வன விருட்சங்கள் இருக்குது. பதினாறு மாற்றத்தங்கமும் ஒன்று ஐநூறு மாற்றத்தங்கத்துக்கு இது உரைத்ததுனால தான் ஐநூற்றி சிறன்ற சிறப்பு இருக்குது. பசு சோஸ்திரம் இருக்குது. நட்சத்திர கோயில், நட்சத்திரங்களுக்கு உள்ள விருட்சங்கள் இருக்குது. திருவோடு மரம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கலாம். நன்றி.